பங்குசு என்னட்டி சிலுப்பி கொண்டெல்லாம் போட்டிருக்க?
ஜிலேபி கொண்டையும் இல்லை, ஆதரச கொண்டையும் இல்லை. கொஞ்சோண்டு பூ கிடந்தது, அது கொண்டைய போட்டு பூ வச்சிருக்கேன்.
அதுக்கு எப்படி நெத்தி சுடி மண்டையில தொங்குது?
ஆ, அது தன்னால இருக்கு, ஆ, எடுத்து விடணும்.
நல்ல வீட்டில் கிடந்து மினுக்கிட்டு அடக்கன்னுட்டி.
ஏ அப்பா, இவருக்கு என்ன வந்திருக்கு? பொறாம பிடிச்ச மனுஷன். பொண்டாட்டி எல்லாரும் அழகா இருமா, நல்லா நீட்டா வீட்டுல லட்சணமா இருன்னு சொல்வாவ. இவர் என்ன நம்மள கிண்டல் அடிக்காரு.
டிஸ்கோ ஆடுற மாதிரிலாம் இருக்கு கொண்ட, டிஸ்கோ கொண்ட.
ஆமா, டிஸ்கோ ஆடுறவ இப்படிதான் கொண்டைய போட்டு ஆடுதாவ. ஏதாவது பேசாது இரு. ஏட்டில நீ மட்டும் வந்திருக்க, உங்க அக்கா கறி எங்க? <laughs> என்னது கொண்டையில பூ உட்காந்துருக்கு? எனக்கு வைக்காம எல்லாத்தையும் நீ எடுத்து வச்சிருந்த. எப்ப எதில போறவள? காலையில கேட்டதுக்கு வேண்டான்னு அதான் எடுத்து வச்சேன். அதுவும் ஒரு கண்ணி தான் கிடந்தது. ஒரு கண்ணி ரெண்டு கண்ணின்னு நீ நல்லா வச்சுட்டால. சின்ன பிள்ளைகள் குடிக்கோ இல்லையோ, வயசான காலத்துல உனக்கு பூவு. ஆமா, எனக்கு வயசாகி அஹ், படுத்த படிக்கிற அடக்கம்ல, தொண்ணூறு வயசு ஆகுதுல. ஆளை பாருங்க. <laughs> சும்மா சொன்னம்மா, நீ வச்சுக்க, அழகா இருக்கம்மா பார்க்க. சரி, அவன் மூத்தவங்கிட்டி பரட்டை நேரம் வீட்டுக்கு வந்திருக்கணுமே.
எம்மா பாப்பா, அக்கால பரட்டை கரட்டைன்னு சொல்லக்கூடாது. அந்த பிள்ளையே முடி இப்படி பரட்டை கணக்கா இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டுடக்கா, நீ ஏன் அப்படி சொல்லுத? ஆ?
எப்பா, எப்பவும் அப்படிதானப்பா சொல்லுவேன். நாங்க ரெண்டு அப்படிதானப்பா பேசுவோம்.
இனி காலேஜ் பெய்யாச்சு, அடுத்த பிள்ளைகள் முன்னாடி அக்கால பரட்டை கரட்டாங்க கூடாது.
அது இவ்வளவு என்னன்னு ஒளிஞ்சு போட்டோம். அவளை எங்கிட்டி? அவன் எனக்கு முன்னாடியே வந்துட்டாளே. உனக்கு முன்னாடி வந்துட்டாளா? இங்க வரலையே, வீட்டுக்கு வரலட்டி. என்னன்னு தெரியலையேம்மா. அவளுக்கு ஃபோன் பண்ணி பாரு. ஆனா கிளாஸ் விட்டா வெளியே வந்துட்டா. ஏம்மா, எனக்கு காபி வேணும். உள்ள இருக்க, ஊத்தி குடி. இரு, அவளுக்கு நான் போன் அடிச்சுட்டு வாரேன். ஏங்க, அந்த மூத்தவளுக்கு ஒரு போன் போட்டு வரேங்க. நேராயிட்டு பத்தியெல்லாம் மணி ஏழாவது, எங்க ஒளிஞ்சு போனா?
வழியில ஏதாட்டு பிள்ளைகள்ட்ட பேசிட்டு வருவாளோ?
அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்னா தானே போறாளுவே, ஒன்னா தான் வரணும். இப்படி இருந்தா சரிப்பட்டு வராது. இவ்வளவுக்கு ஆளுக்கு நாலு அடியை போட்டு விடணும்.
சை, அடிக்கலாம் கூடாது பெரிய பிள்ளையில, சத்தம் போட்டு வை.
ஆமா, காலங்கெட்டு இடக்கு. இவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எங்கேயாட்டும் தெரியாத இடத்துல நின்றுட்டு இருந்தான்னா, இந்த பிள்ளைக்கு கண்ணாடி வேற போட்டுறதில்ல. ஆறு மணிக்கு மேல பார்வை வேற கொஞ்சம் கம்மி. எங்கேயும் விழுந்து கிழுந்து கிடக்கக்கூடாது சாக்கடையில.
சார், அந்த அளவுக்கு நம்ம பிள்ளை என்ன குருடாவா அலையுது? அது நல்லதான் கண்ணு தெரியும். நீ சும்மா இரு. நீ இப்படி ஏதாவது ஒன்று ஒன்றா சொல்லிட்டு நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டில் வர்றவன் பூரா கழிச்சிருவோம் போலயே அப்படிலாம் இருக்குன்னு பேசுறது.
இல்ல இல்ல, சொல்லுதேன் சொல்லுதேன். நமக்குள்ள என்ன ஒளிவு மறைவு இருக்கு?
சரி அம்மா, நீ போன் பண்ண அவளுக்கு.
பாப்பா, நீ தான் அந்த பையனை கொண்டு சேர்த்தியாம்மா?
ஆமா டாக்டர்.
கரெக்டான டைம்ல சேர்த்துருக்கம்மா. அடி ஒன்றும் படலை, ரத்தம் வர மாதிரி எந்த அடியும் படலை. சின்ன சின்ன ஃப்ராக்சர் தான். ஆஹ் அதுவும் ஒரு பத்து நாளையில சரியாயிரும்.
ஓ அப்படியா, சரி டாக்டர்.
உனக்கு தெரிஞ்ச பையனா? வீட்டில் சொல்லிட்டியாமா?
அவங்க போன்ல அப்பான்னு ஒரு நம்பர் இருந்தது, அதுக்கு கால் பண்ணியிருக்கேன்.
அப்போ உனக்கு இது யாருன்னே தெரியாதா?
தெரியும், எங்க காலேஜ் சீனியர் தான். அவங்க குடும்பத்தை பத்திலாம் எனக்கு தெரியாது டாக்டர்.
ஓ அப்படியா, ரொம்ப நல்ல மனசுமா உனக்கு. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்து உதவி பண்றீங்க பத்தியா? சின்ன வயசுலயே நல்ல குணமா இருக்க.
Thank you doctor.
சரிம்மா, உங்க வீட்ல இருந்து யாரும் வந்தாங்கன்னா டாக்டர் ரூம்ல வந்து டாக்டரை பார்க்கணுமான்னு சொல்லிடு, சரியா?
டாக்டர் சார், ஏற்கனவே நான் வீட்டை விட்டு வெளியே வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு, எங்க அம்மா ஃபோன் அடிச்சிருவாங்க, நான் இப்போ கிளம்பிடுவேன்.
இம்மா ஃபீஸ் எல்லாம் பே பண்ணணும். அப்புறம் இவன் யாருன்னே தெரியாம கொண்டு சேர்த்துருக்கியம்மா, நான் யார்கிட்ட போய் ஃபீஸை வாங்க?
அவங்க அப்பா வந்துருவாங்க இப்போ.
சரிம்மா சரிம்மா, நீ சின்ன பிள்ளையா இருக்க, ஓன்ட்ட என்ன கேட்க, நீ கிளம்புமா.
ஐயோ, அம்மா ஃபோன் அடிக்கால. என்னம்மா? என்னம்மாவா? மூக்க அறுத்துப்படுவா இருக்கு. மணி என்ன தெரியுமாட்டி, ஏழு மணி ஆகுது, வீட்டுக்கு வரல. உன் தங்கச்சி அப்பவே வந்துட்டா. எங்கிட்டி போன? எம்மா இங்க ஒரு சின்ன ஆக்சிடென்ட்மா. எம்மாடி கடவுளே, ஆக்சிடென்டா? எனக்கு இல்லம்மா, ஒரு பையன் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தான். அது என் கண்ணு முன்னாடி கிடந்தாங்க, சுத்தி யாரையுமே காணோம். அது அந்த பக்கத்துல இருக்கிற உருண்டை மண்டை டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கேம்மா.
சின்ன பிள்ளைகள் முத கொண்டு நம்மள உருண்டை மண்டன் தான் கூப்பிடுது. சி
ஏட்டி, நீ என்ன பெரிய மனசியாட்டி ஆளுள்ள ஆஸ்பத்திரியில சேர்க்கிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டியோ? அந்த பயலோடைய வீட்டுல இருக்கட்டும் போன் அடிச்சு சொல்லி கூட்டு போக சொல்லிருக்கலாம்ல. ஏமா ஃபோன் பண்ணி அவங்கெல்லாம் வரதுக்குள்ள செத்து கத்து போயிட்டாங்கன்னா என்னம்மா செய்ய முடியும்? லூஸ் மாதிரி பேசாதம்மா. அப்பா தானம்மா சொல்லியிருக்கேன் எல்லாத்துக்கும் உதவி செய்யணும்னு. சரி, அப்ப நீ உங்க இருந்து ஒரு ஆட்டோவை பிடி, நேரா வீட்டு முன்னாடி வந்து இறங்கு, நடந்து கிடந்து வந்துகிட்டு இருக்காத. ஆ சரிம்மா.
பாவம் இந்த பரட்டை நம்மளை காப்பாத்திருக்கு. இது தெரியாம அந்த பிள்ளைய எந்த நேரமும் பரட்டை பரட்டை பரட்டைன்னு கிண்டல் அடிச்சு பாடாப்படுத்தி ஓட ஓட விட்டுட்டேன். பாவம்.
ஏட்டி என்ன சும்மா உட்காந்துருக்க?
எத்தோய் மகராஜத்தா நான் எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன்னு சொன்னார் பார்த்துடுங்க, அதான் காத்துட்டு இருக்கேன்.
எங்கிட்டி சினிமாக்கா போக போறீங்க?
சரி, சினிமாவுக்கு இல்ல தேவை, நம்ம பிசினஸ் பத்தி விஷயமா ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாரு, அதை பத்தி தான் ஏதோ சொல்லுவாருன்னு நினைக்கேன்.
ஆமாட்டி, அந்த தேங்காய் பிசினஸ் நல்லபடியா நடத்திரு. நீ பேசாம இங்கே என் கூட இருந்துடலாம்.
சும்மா இருந்த தோய், எங்க அப்பா எப்ப பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம் போட்டு சாவடிக்காரம்மா, எரிச்சலா இருக்கு.
அவன் கிடக்கான். நீ நல்லபடியா இங்க கொஞ்சம் வருஷம் ஏறி ஒரு ரெண்டு வருஷம் போட்டோம், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்.
ஆ சரி தோய். அத்தோய், எனக்கு வாழ்க்கை ஏதாவது சாதிக்கணும்னு ஆசைப்பட்டுடுங்க. சும்மா கல்யாணம் பண்ணா பிள்ளை குட்டியை வித்து போட்டோம், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், சோறு கறி ஆக்கணும்னு இல்லாம இதாட்ட சாதிக்கணும் தோய்.
ஆ ஜாதிக்கலாம் ஜாதிக்கலாம்.
என்ன வடிவுப்பட்டி நல்லா இருக்கியலா?
எடி நெட்டவள்ளி, போன மாசம்லாம் முடிச்சாச்சா?
அதை ஏம்மா கேக்கிய? பெரிய பாடுபட்டு சீரழிஞ்சு வந்து நிற்கேன். ஏதோ என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிவன் எனக்கு உயிரை கொடுக்க ஆழ்வ கிடச்சிருக்க போய் தப்பிச்சேன். இல்லைன்னா இன்னும் எந்த காட்டில் எந்த விலங்குக்கு இரையா இருப்பேனே தெரில பத்திடுங்க.
நான் வேற மாதிரி கேள்விப்பட்டேன். ஏதோ காட்டுவாசிக்கு உனக்கு கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிட்டான், இவ்வளவுதான் கூட்டு வந்தாலும் கல்யாணம் ரெண்டு வாட்டி பண்ணிருக்க போல, பரவாயில்லையே.
யாத்தாடி சிஐ, இப்படி யார் பொருளையே கிளப்பி விட்டது? கல்யாணம் வர போனது என்னமோ நெசந்தான், தாலி கிளியெல்லாம் கெட்டலை. அது கல்யாணமா முதல்ல சைக்கிள் செயினெல்லாம் வச்சுட்டு நிற்கான். அவன் ஒரு கிறுக்கன், அவன் சாதாரண ஆளே இல்லை, அவன் ஒரு மாதிரி கிறுக்கன். எம்மாடி இப்படி வேற ஊருக்குள்ளே சொல்லிட்டாலே தள்ளுவிட உங்களுக்கு யார் இப்படி சொன்னது?
ஏம்மா அந்த மொக்கு கடையில ஒரு நாலஞ்சு கிழவி மாதிரி பேசிட்டு இருந்தாவோம்மா, அதை காதுல விழுந்தது.
இந்த ஊர் கிழவிகளுக்கு இதே தான் வேலை. ஒன்றை பத்துன்னு சொல்லி அடுத்த மக்களை கேவலப்படுத்தி விட்டுருவாளுவ போல. சை எப்படியோ.
சரி சரி விடுங்கக்கா. நாலு பேர் நாலு விதமா பேசுறதெல்லாம் நம்ம மண்டையில ஏத்திக்கிட்டோம்னு வச்சுடுங்களேன், நம்ம வாழ்க்கையே நரகமாயிரும். இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுங்க.
ஆமாட்டி, நீ சொல்லுத மாதிரி தான் விட்டுக்கிட்டு இருப்பேன். இது திடீர்னு இப்படி சொன்னது சாக்காயிட்டு. சரி அம்மா நான் கிளம்புதேன், நெஞ்செல்லாம் அடைச்ச மாதிரி இருக்கு கேட்டதுமே.
உன் கூட வருவாள் ஒருத்தி, அவ எங்க? கீதா.
அவங்க புருஷனே ஆஸ்பத்திரியில இருந்து நேற்று தான் வந்தார். ஆமாம், வீட்டில் கிடப்பாவ. போய் பேக்கரியெல்லாம் நல்லா திறந்து தொடச்சி கிடச்சி எடுத்து இனிமேலாம் செய்யணும்ல. பத்து நாள் பிஸ்னஸ் பாதிச்சிட்ட.
ஆமா ஆமா, ஒழுங்கா பேக்கரியை நடத்த சொல்லி, இல்லைன்னா நான் புடுங்கிட்டு விட்டுருவேன்.
சரி வடிவு பாட்டி, போயிட்டு வரேன். எதுக்கு வந்தேன்னா, இந்த பிள்ளை அன்னைக்கு என்கிட்ட வந்து ஏதோ பிஸ்னஸ் எல்லாம் செய்ய போகிறோம் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அதை ஆரம்பிச்சிட்டாளான்னு கேட்டு போக தான் வந்தேன்.
ஏக்கா, அது விஷயமா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு பார்த்துடுங்க. கண்டிப்பா முடிஞ்சதுன்னா உங்ககிட்ட சொல்லுவேன்க்கா.
ஆமாம் ஆமாம் சொல்லுமா, உள்ளூர் ஆளுவ தானேன்னு அசால்ட்டாக எங்களை கேவலமாக நினச்சி வெளியூர்லேருந்து ஆளுகளை எடுத்துறாதிய. நாங்களே கொஞ்சம் அஞ்சாறு பேர்கிட்ட இருக்கோம், வேலை கொடுத்தாயி.
உங்களுக்கெல்லாம் கொடுக்காமலேட்டி ஆ உங்க எல்லாத்துக்கும் வேலை உண்டு சரியா? ஆமா, ஏதாவது சாப்பிட்டு போறியா?
வேண்டாம் வடிவு பாட்டி, எனக்கு நீங்கள் இந்த கல்யாணத்தை பற்றி சொன்னதே நெஞ்சு பூரா அடைச்ச மாதிரி இருக்கப்பா. வேண்டாம் கிளம்புதேன்னு. ஊர் ஊரில் என்னென்னலாம் ஊருக்குள்ளே புரளி கிடக்கோ தெரில.
<laughs> பாவம் ரொம்ப நொந்து போயிருக்கா.
என்னாச்சு தர்ஷினி, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கியா?
பிள்ளை காலையிலே குளிச்சு முழுவி ரெடியா இருக்குப்பா. எங்கேயோ பிசினஸ் விஷயமா போனேன்னு ஏமே.
ஆமா, சரி கிளம்புவோமா?
ஆ சரி மகாராஜத்தா.
சித்தி நான் அவளை கூட்டு போயிட்டு வரேன், சாயந்தரத்துக்குள்ள வந்துருவோம். சாப்பாடு எதுவும் செஞ்சுட்டு இருக்காதீங்க, நாங்க ஏதாவது பக்கத்துல ஏதாவது வாங்கி சாப்பிட்டுடுதோம்.
நான் தான் சமையல் கட்டிக்கே போறது இல்லையா, அவளே காலையிலேயே மதியானத்துக்கு சேர்த்து சமைச்சிட்டா. முடிஞ்சா மதியம் வீட்டில் வந்து சாப்பிடுங்க, எல்லாரும் சூடு பண்ணி வைக்க நைட்டு வந்து தின்னுங்க.
ஆ சரி சரி தர்ஷினி வா போவோம்.
ஆ சரி அத்தா.
தர்சினி, இங்கே பத்தியா எவ்வளவு தேங்காவை உடச்சி போட்டிருக்கு. இது ஃபுல்லாக தேங்காய் மூடி சிரட்டை. இதை வச்சு என்ன பிஸ்னஸ் பண்ணணுமோ நீ தான் சொல்லணும். ஆஹ் ஒரு ஐம்பது பேர் வேலைக்கு வந்தாங்க பார்த்துக்க. தேங்காய் தனியாக, சிரட்டை தனியாக, நார் தனியாக எல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க. உன்கிட்ட இதை சர்ப்ரைஸாக காட்டணும்னு தான் வச்சுருந்தேன். இந்த வேலை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக நடந்தது.
ஏப்பா மகாராஜத்தா, என்னைய நம்பி நீங்க இவ்வளவு பெரிய வேலையை செய்றீங்களே, எனக்கு பயமா இருக்கே.
எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது. நீ நல்ல திறமையான ஆள். அப்புறம் உனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வேற இருக்குது. அதனால தான் தைரியமாக இறங்கிட்டேன்.
எம்மாடி, இதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும் மகாராஜத்தா?
அதை விடு. அஹ் ஏற்கனவே நம்மக்கிட்ட தென்னந்தோப்பு இருக்கிறதுனால தேங்காய் ஃப்ரீ தான். இருந்தாலும் சித்திக்கு என்ன அமௌண்ட்டு நான் கேட்டேன். சித்தி அதெல்லாம் வேண்டான்ட்டாங்க.
இருந்தாலும் இதெல்லாம் பிரிச்சு வச்சிருக்கீங்க, அதுக்கெல்லாம் செலவாயிருக்கும்ல அத்தான்?
பிஸ்னஸ்னு இறங்கிட்டு அதெல்லாம் பார்க்கக்கூடாது. சரி வா, இன்னொரு இடத்த காட்டுறேன்.
எம்மாடி, இவரு அதிர்ச்சி மேல அரைச்சி கொடுக்காரே, எனக்கு பயமா இருக்கப்பா. எத்தா மகாராஜத்தா, இது என்ன இடம் புதுசா இருக்கு?
இதுதான் நம்ம தயாரிக்க போகிற தேங்காய் எண்ணெயுடைய ஃபேக்ட்ரி. இந்த மிஷின் எல்லாம் போன வாரம் தான் வாங்கி வச்சேன். இது வழியாக தான் அந்த எண்ணெய்லாம் அப்படியே சுத்திகரித்து நீட்டாக வரும். உனக்கு சுத்தமான எண்ணெய் கிடைக்கும். அதனால இப்போ வெளியே காமிச்ச பற்றிய தேங்காய் அது பூரா எடுத்து காய போட்டாச்சு. இனி அது காஞ்சதும் இதில் தான் போட்டு ரெடியாகி வரும்.
ஏப்பா, எவ்வளவு பெரிய மிஷினு! எத்தா, இதுக்கெல்லாம் ரொம்ப செலவாயிருக்குமே, எம்மாடி என்ன செஞ்சிருப்பீங்க?
செலவு செலவுன்னு கேட்டடக்காத. இனி நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடணும். என்னென்ன செய்யணுங்கிறத நீ சொல்லு. நம்ம ஃபேக்ட்ரியில் ஒரு ஐம்பது பேர்கிட்ட வேலைக்கு சேர்க்கணும் பார்த்துக்க. ஏற்கனவே பாதி பேர் எடுத்துட்டேன்.
எத்தா, நீங்க பயங்கர ஸ்பீடா இருக்கீங்க பத்திடுங்க.
ஆமாம், சும்மா பேச்சோட நிறுத்தக்கூடாதுல்ல, சைடில் காட்டணும்ல. அப்புறம் இந்த ஃபேக்ட்ரிக்கு பேரு தர்ஷினி கோகோனட் ஆயில், தர்ஷினி விளக்குமாறு, தர்ஷினி ஸ்க்ரப்பு, தர்ஷினி மூலிகை ஸ்க்ரப்பு. அப்புறம் இன்னும் என்னென்ன பொருட்கள்லாம் தயாரிக்கணுமோ சொல்லு, எல்லாத்துக்கும் பேர விட்டுருவோம்.
ஏத்தா, எங்க அப்பா கூட எனக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சதே கிடையாது தெரியுமா? நீங்க எனக்கு ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து செய்தீங்க. எனக்குலாம் உங்களை பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது? எனக்கு ஒரு அண்ணன் இல்லாத குறையா போச்சுன்னு தோணுதுங்க. உங்களை பார்க்கும் போதெல்லாம் இப்படி ஒரு அண்ணன் இல்லையே இல்லையேன்னு என் மனசு அப்படி கிடந்து ஏங்குது.
<laughs> அதனால என்ன? இப்போ மட்டும் என்ன, அத்தை பையனா அத்தை பையன் தான் கிடையாது, அண்ணனா நினச்சிக்க, அவ்வளோதானே.
பாருங்க அத்தா, நீங்க என்ன நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்குறீங்க, சூப்பரா நடத்தி காட்டுறேன் பாருங்க.
<laughs> Okay okay.